வருங்கால மக்களின் சேவர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் மேக்ஸ் கொஸ்டின் பார்த்துக்கலாம். ஒரே நேரத்தில் இரு பகடைகள் உருட்டப்படுகின்றன. பகடையின் இரண்டு முகங்களிலும் ஒரே எண்ணாக இருக்க நிகழ்தகவு என்ன? ஓகேங்களா? சாம்பிள் ஸ்பேஸ் அப்படிங்கிறது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இரண்டு பகடை உருட்டப்படுறதுனால 1, ஒரு பகடையில ஒன்று விழுகலாம், இரண்டாவது பகடையில அதுலயும் ஒன்று விழுகலாம். அப்போ 1, 1 அப்படியே ஒரு ஃபர்ஸ்ட் பகடையில ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு ரெண்டாவது பகடையை மட்டும் மாத்திட்டே போறோம் 6 வரைக்கும். அடுத்து 2, அடுத்து 3, அடுத்து 4 அப்படின்னு சொல்லி 6, 6 வரைக்கும் நம்ம எழுதுறோம். அப்ப டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது, அதாவது ப்ராபபிலிட்டி ஆஃப் ஈவெண்ட் அப்படிக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா, number of favourable chances divided by total number of chances. ஓகேங்களா? N of S. இந்த என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபார்முலா மூலமா கண்டுபிடிப்பாங்க. பகடை அப்படிங்கிறது மொத்தம் 6 முகங்கள் கொண்டது. அப்போ ஒரு பகடையை உருட்டும் பொழுது நமக்கு அந்த 6 முகங்கள்ல இருந்து ஒரு முகம் அப்படிங்கிறது உழுவதற்கு சான்ஸ் இருக்கு. அப்ப மொத்தமா எத்தனை சான்சஸ், ஒரு பகடையை உருட்டும் போது மொத்தமா எத்தனை சான்சஸ் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னா 6 சான்சஸ் அப்படிங்கிறது மொத்தமா இருக்கும். அப்ப 6 பவர் n, இங்க ஒரு பகடை அப்படின்னா 6 பவர் 1 சொல்லி போட்டு 6 சான்சஸ் அப்படின்னு சொல்லலாம். இங்க அப்படிங்கிறது ரெண்டு பகடை அப்படின்றப்ப 6 பவர் 2 என்ல வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா அப்ப 6 இன்ட்டு 6 36 என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேங்களா? டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது 36. டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது 36. அவங்க என்ன கேக்குறாங்க? பகடையின் இரண்டு முகங்களிலும் ஒரே எண்ணாக இருக்க நிகழ்வு. அப்ப ஃபர்ஸ்ட் பகடையில ஒண்ணு விழுந்துச்சுன்னா இரண்டாவது பகடையில ஒண்ணு விழும். ஃபர்ஸ்ட் பகடையில ரெண்டு விழுந்துச்சுன்னா இரண்டாவது பகடையில ரெண்டு விழும். அப்படி மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 1, 1, 2, 2, 3, 3, 4, 4, 5, 5, 6, 6. இந்த 6 தான் நமக்கு ஒரே முகமா இருக்கு. இரண்டு பகடையிலையும் ஒரே எண் வந்திருக்கு. அப்ப மொத்தம் 6. இதை அடிச்சோம் அப்படின்னா ஓராறு 6, ஆறாறா 36. அப்ப 1/6 அப்படிங்கிறது ஆன்சர். ஆப்ஷன் சி தான் இந்த கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர். ஓகேங்களா? இப்ப ப்ராபபிலிட்டி ஆஃப் ஈவெண்ட் அப்படிங்கிறதுக்கான formula n of E divided by n of S, number of favourable chances divided by total number of chances. இங்க இரண்டு பகடை உருட்டப்படுறதுனால 36 டோட்டல் சான்சஸ் அப்படிங்கிறது கிடைக்குது. நமக்கு ஃபேவரா எத்தனை சான்சஸ் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னா மொத்தம் 6 சான்சஸ் இருக்குது. அப்போ 6/36 அப்படிங்கிறது ஆன்சரா கிடைக்கும். அதை அடிச்சோம் அப்படின்னா நமக்கு 1/6 அப்படிங்கிறது வருது. அப்போ ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஓகேங்களா? இதே இது நாணயத்துக்கு அப்படின்னா நம்ம ஒரு நாணயத்தை உருட்டும் பொழுது, சாரி, ஒரு நாணயத்தை சுண்டும் பொழுது நமக்கு ஹெட் இல்லை டெய்ல் விழுலாம். அப்ப 2 சான்சஸ் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப நாணயங்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து நம்ம 2 பவர் n அப்படிங்கிற அந்த வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணி n அப்படிங்கிறதுக்கு வேல்யூ கொடுப்போம். இப்போ இரண்டு நாணயங்கள் உருட்டப்படும், இரண்டு நாணயங்கள் சுண்டப்படும் பொழுது அப்படின்னா ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம், சாரி ரெண்டு ரெண்டு இருக்கும், ரெண்டு சான்சஸ். அப்ப இரண்டு நாணயம் அப்படிங்கிறப்ப 2 பவர் 2, அப்ப 2 இன்ட்டு 2 4 அப்படிங்கிறது கிடைக்கும். டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது. இதே இது 3 நாணயம்னா 2 பவர் 3 8 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இதே இது 4 நாணயம் அப்படின்னா 16 அப்படிங்கிறது கிடைக்கும். 2 பவர் 4 16 அப்படிங்கிறது கிடைக்கும். இப்படி தான். ஓகேங்களா? நாணயம்னா 2 பவர் n, பகடை அப்படின்னா 6 பவர் n. இது டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ்க்கு. ஓகேங்களா? இதை மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு சம்முக்கு நான் சொல்லிட்டே இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு மறக்கவே கூடாது அப்படின்றதுனால. ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.